ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் முன்னாடி பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கெல்லாம் போகும்போது பக்கத்தில் பெட்டி கடை, அப்புறம் வந்து சின்ன பாட்டி மார்வையெல்லாம் சின்ன சின்ன கண்ணாடி டப்பாயில் வந்து இந்த பொட்டு கடையில ஒரு பர்பி மாதிரி ஒரு ஸ்வீட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நானுமே நிறைய கடையில் பார்த்தா வாங்குவேன். இப்போ கூட வாங்கி சாப்பிடுவேன். அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்வீட்டு தான் இப்போ எப்படி செய்யலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுக்கோமோ அதே கப்புக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு ஜீனி ஜீனி ஒரு மூணு ஏலக்காய் இவ்வளோத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சலிக்கணும்னா ஒரு சல்லடையில் மாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் சலிக்கலை, நான் அப்படியே தான் மாவை வந்து மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம எந்த கப்பில் வந்து பொட்டுக்கடலை அளந்து எடுத்தோமோ அதே கப்புக்கு முக்கால் கப்பு நெய் விட்டுட்டு நெய்யை வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டா மட்டும் போதும். ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிடுங்க. ஆஃப் ஆக்கிக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் போட்டுட்டு நல்லா கிண்டி கொடுத்தா போதும். கிண்டி கொடுத்து கொஞ்சம் நல்லா கட்டி பதத்துக்கு வரணும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்க போல் தெரிஞ்சுன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் அரைச்சி அதில் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் வந்து அப்படியே லெவல் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணிக்கூர் கழித்து எடுத்துட்டிங்கன்னா அது நல்லா சூப்பராக திக்காக இருக்கும். கட் பண்ணி எடுக்கிறதுக்கு சூப்பராக வந்துடும். நான் வந்து இந்த பிள்ளைங்க அவசரப்படுத்திட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே அது செட் ஆனதும் நான் எடுத்துகிட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டுனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து அந்த நெய்க்க வாசனை. உங்களுக்கு வந்து நெய் பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில்னால் மற்ற சன்ஃப்ளவர் ஆயில் அப்படிப்பட்ட ஆயில் ஏதாவது சேர்த்து அந்த ஆயிலில் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நெய்யிலே பண்ணி சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் அந்த ஸ்வீட்டு நான் செஞ்சேன். செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அம்மா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் கூட அப்படியே செட் ஆயிருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளைங்க பத்து நிமிஷத்தில் அம்மா கட் பண்ணி எடுங்க எடுங்கன்னு சொல்லி என்ன தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால நான் பத்து நிமிஷத்தில் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பிடி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.